ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,450. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,500, 50 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 91,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 92,000, 400 ரூபா கம்மியாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,14,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபாய், 500 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,45,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,50,000, 5,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 100 கிராமுக்கு 22 கேரட்டோட. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,491. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,545, 54 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 99,928. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,360 ரூபா, 432 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,910. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,450, 540 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,49,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,54,500, 5,400 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோ. 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,575. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,625, 50 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 76,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 77,000 ரூபா, 400 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 95,750. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 96,250, 500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,57,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,62,500, 5,000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 100 கிராமுக்கு 18 கேரட்டோடது. அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 1 கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 170 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 170 ரூபா. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1360. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1360. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1700. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 17,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 17,000. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,70,000. நேற்றுக்கு 1,70,000. இன்றைக்கி வந்து வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.